Herbalife nutrition எடுத்து வேகமாக வெயிட் லாஸ் ஆகணும், ஆனால் அது சில முக்கியமான ப்ராடக்ட் மட்டும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் எதிர்பார்க்குறீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்முலா ஒன். இது ஒரு பேலன்ஸ் மீல் ரீப்ளேஸ்மெண்ட். இதில் இருபத்தி ஒரு வகையான vitamin and minerals, protein, fibre இதில் எல்லாமே இருக்குது. இந்த ஃபார்முலா ஒன்றை காலையில் சாப்பாட்டுக்கு பதிலாக எடுத்துக்கலாம், நைட்டும் சாப்பாட்டுக்கு பதிலாக எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கலோரி ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க, நியூட்ரிஷன் வேல்யூ ரொம்ப அதிகமாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோட்டீன். இந்த ப்ரோட்டீன் வந்து சாய் அண்ட் வேலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இதை எடுக்கும்போது மதியம் வரையும் உங்களுடைய பசியை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கும் நம்மளோட லீன் மசில் மாஸை கிரியேட் பண்ணுறதுக்கும் இது ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். நெக்ஸ்ட் வந்து அஃப்ரெஷ். இந்த அஃப்ரெஷை ஒரு நாளைக்கு மூணுலேருந்து நாலு டைம் வரையும் எடுத்துக்கலாம். இந்த அஃப்ரெஷ் எடுக்கும்போது உங்களுடைய மைண்ட் வந்து அலர்ட்டாக இருக்கும். பிளட்டில் இருக்கிற ஆக்சிஜன் லெவலை வந்து இது இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒரு நாளைக்கு ஹோல் டே வந்து ஆக்டிவாக இருக்கிறதுக்கு இது ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். நெக்ஸ்ட் வந்து ஹெர்பல் லைஃப்பில் இருக்கிற multi vitamin and cell activator. நம்ம வெயிட் லாஸ் பண்ணும்போது நம்மளுடைய உடம்புல வந்து எனர்ஜி குறையும், நியூட்ரிஷன் எல்லாமே கம்மியாக இருக்கும், விட்டமின் மினரல்ஸ் எல்லாமே கம்மியாக இருக்கும்போது நம்மளுடைய பாடி வந்து ரொம்ப சோர்ந்து போகும். சோர்ந்து போகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த செல் ஆக்டிவேட்டர், மல்டிவிட்டமின் இந்த ரெண்டு டேப்லெட்டையும் எடுக்கும்போது உங்களுடைய பாடி வந்து ஆக்டிவாக இருக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டிவ் ஃபைபர் காம்ப்ளெக்ஸ். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணும்போதாக இருந்தாலும் சரி, இல்லை வெயிட் கெயின் பண்ணும்போதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய டைஜஷன் கரெக்டாக இல்லை அப்படின்னா ரெண்டுத்துலேயுமே ஸ்ட்ரகிள் ஆகும். அதாவது வெயிட் கெயினில் இருந்தாலும் சரி, இல்லை வெயிட் லாஸில் இருந்தாலும் சரி, உங்களோட டைஜஷன் கரெக்டாக இருக்கணும். அதுக்கு தான் இந்த ஆக்டிவ் ஃபைபர் காம்ப்ளெக்ஸ். நீங்கள் இதை ரெகுலர் பேசிஸில் எடுக்கும்போது உங்களோட டைஜஷன் கரெக்டாக இருக்கும், வெயிட் லாஸுக்கு இது ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அவ்வளோதாங்க. இப்போ நான் சொன்ன ப்ராடக்ட் எல்லாமே ஒரு மூணு மாதத்துலேருந்து நாலு மாதம் வரையும் நீங்கள் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வெயிட் லாஸில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். herbalife nutrition மட்டுமே எடுத்து நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ரொம்பவே கஷ்டம் தாங்க. உங்களுடைய டயட் மாற்றணும், ரெகுலர் வந்து ஃபுட் ஹேபிட் மாற்றணும், உங்களுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றணும். இது எல்லாத்தையுமே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணும்போது உங்களுடைய வெயிட் லாஸில் நல்ல ரிசல்ட்டு நீங்கள் பார்ப்பீங்க. herbalife nutrition பற்றியோ வெயிட் லாஸ் டிப்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டாலோ நீங்கள் டிஸ்பிளே தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம். Thank you.